முட்டா பையன், கிளி மாதிரி பொண்ணை பெத்துட்டு அவ வாழ்க்கையை நாசம் பண்ணாம விடமாட்டான் போல் இருக்கு.
அப்பா, உங்க மொபைல் என்னப்பா ஆச்சு?
ஏமா நல்லாத்தாமா இருக்கு.
ஏங்க, பாரதி ஃபோன் பண்ணாலாம் நீங்க எடுக்கவே இல்லையாமே.
அப்படியா? ஆமா, மிஸ்டு காலில் வந்திருக்குது. ஒரு யோசனையிலே வந்துட்டேன், அதான் சரியா கவனிக்கல. ஆமா, பாரதி என்ன சொன்னா?
ஏதோ உங்ககிட்ட பேசணுமா, இப்ப வரேன்னு சொல்லியிருக்கா.
நடந்ததுக்கு தேவி கிட்ட மன்னிப்பு கேட்டேன்ல, தேவி சம்மந்தி கிட்ட சொல்லியிருப்பா, சம்மந்தி சந்தோஷமா இருப்பாரு. அதுக்காக thanks சொல்றதுக்கு வருவா போல் இருக்கு. கதிரும் அவங்க அம்மாவும் சோமுவும் சேர்ந்து என்னை ரொம்ப இழிச்சுவாயன் ஆக்கிட்டாங்க. நமக்கே தெரியாமல நம்ம வீட்டில் பொண்ணு பார்க்க வச்சு என்னை போலீஸ் ஸ்டேஷன்ல உட்கார வச்சு சம்மந்திக்கிட்ட அசிங்கப்படுத்திட்டாங்க. விட்டா நம்ம வீட்டை கல்யாண மண்டபமே ஆக்கியிருப்பாங்க போல் இருக்கு. அசிங்கமா திட்டலான்னு தான் போனேன். ஆனா அந்த பொண்ணுங்களை பார்த்ததும் என் மனசே கேட்கல. பைத்தியம் மாதிரி பேசுறான் அந்த பைத்தியக்காரன். அதிர்ந்து பேசாத பொண்ணு, அத போய் ச்சே, என்ன மனுஷனே தெரியல.
அப்பா, மலரும் ஒத்துக்கிட்டு தானே இந்த கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, நீங்க ஏன் டென்ஷன் ஆகுறீங்க?
ஒத்துக்கிட்டான்னா என்ன சொல்லி ஒத்துக்க வச்சானோ அந்த சோமு. பொசுக்கு பொசுக்குன்னு அந்த புள்ள முழிச்சுக்கிட்டு இருக்குது. பார்க்கவே பாவமா இருக்கு.
நீங்க பாவம் பாக்குறீங்க, உங்களை போலீஸ் வந்து அழைச்சிட்டு போய் தெருவே கேள்வி மேல கேள்வி கேக்குது. உங்களுக்கு யார் பாவம் பாக்குறது? பக்கத்து வீட்டு மைதிலி அம்மா என்ன கேட்டாங்க தெரியுமா? சொல்றதுக்கே வாய் கூசுது.
என்ன கேட்டாங்க?
உங்களுக்குள்ள ஏதாவது பிரச்சனையா? மாலதி அப்பா ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்க போறாராம், அதுக்காக சரவணன் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துதான் அவரை போலீஸ் அரெஸ்ட் பண்ணாங்களாமேன்னு கேக்குறாங்க. இந்த வயசுல அவருக்கு இது தேவையான்னு கேக்குறாங்க.
அட கடவுளே, இப்படி நினைச்சிட்டாங்களா? அதுதான் அந்த அம்மா காலையில என்ன பார்த்ததும் அவங்க வீட்டு நாய்க்குட்டி திட்டுற மாதிரி கேவலமா திட்டுச்சா? நான் அப்பவே சந்தேகப்பட்டேன்.
ஏன்பா நீங்க செகண்ட் மேரேஜ் பண்ணிக்கிட்டா அம்மாவை விட மைதிலி அம்மா கோவம் அதிகமா வருதே, அது ஏன்பா?
ஒன் சைடு லவ்வா இருக்குமோ?
அக்கா,
வாமா பாரதி.
வாக்கா.
மாலதி, எப்படி இருக்க?
ம் ம் ம்
பாரதி, நீ எப்பமா வந்த?
இப்பதான்ப்பா மைதிலி அம்மா நாய்க்குட்டியை திட்டும் போது வந்தேன்.
பாரதி, இப்பதாம்மா மனசுக்கு கொஞ்சமாவது நிம்மதியா இருக்கு.
என்னப்பா சொல்றீங்க? அப்போ மைதிலி அம்மா மேட்டர் உண்மையா?
நீ வேறம்மா, எல்லா தப்புக்கும் நான் தானே காரணம். அதான் நேரா உங்க வீட்டுக்கே போய் நடந்ததை அப்படியே சொல்லி தேவிகிட்ட மன்னிப்பு கேட்டு வந்தேன். இப்பதாம்மா என் மனசுல பாரமே குறைஞ்ச மாதிரி இருக்குதுமா.
தேவி கிட்டயா? என்னப்பா சொல்றீங்க?
கதிர் தம்பி ரெண்டாவது கல்யாணம் பண்றதுக்கு நமக்கே தெரியாம நம்ம வீட்டுல வச்சு சோமு பொண்ணுக்கு மாப்பிள்ளை பார்த்தத விவரமா சொல்லி தேவிகிட்ட மன்னிப்பு கேட்டேன்.
ஐயோ, ஏன்பா ஏன் இப்படி பண்ணீங்க?
எனக்கு தெரியாமலே எல்லாமே நடந்துச்சுனாலும் என் மேலையும் தப்பு இருக்குல்லம்மா. தப்பு பண்ணிட்டா வயசு பார்க்காம மன்னிப்பு கேட்கணுமா?
என்கிட்ட நீங்க ஒரு வார்த்தை சொல்லிருக்கலாமே.
சரி விடுமா. யார்கிட்ட மன்னிப்பு கேட்டாரு? சொந்தத்துக்குள்ள தானே. தேவி பிரத்தியாரா என்ன?
அது இல்லம்மா, தேவிக்கு தெரிஞ்சா ரொம்ப ஃபீல் ஆயிடுவான்னு நடந்த எதையும் நாங்க தேவி கிட்ட சொல்லல. இந்த பிரச்சனையில அப்பா சம்பந்தப்பட்டது, போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனது எதுவுமே தேவிக்கு தெரியாது.
ஐயோ, என்னம்மா சொல்ற? அப்ப நான் தான் உளறிட்டேனா?
ஏன்பா போறதுக்கு முன்னாடி அக்காக்கு ஒரு ஃபோன் பண்ணி கேட்டிருக்கலாம்ல.
தேவி கிட்ட மன்னிப்பு கேளுங்கன்னு உங்க அப்பாவை நான் தான் பாரதி அனுப்பி வச்சேன்.
இவ பேச்ச கேட்டு நான் தான் அவசரப்பட்டுட்டேன். சம்மந்தி என்ன நினைப்பாரோ? பாரதி, சம்மந்தி பார்த்து நான் வேணா மன்னிப்பு கேட்கட்டுமா?
பரவாயில்லப்பா, விடுங்க. மாமா கிட்ட நான் சொல்லிக்கிறேன்.
இல்லைன்னா மாப்பிள்ளை சந்தோஷ் கிட்ட மன்னிப்பு கேட்கட்டுமா?
அப்பா, நீங்க ஏன் டென்ஷன் ஆகுறீங்க? நீங்க யார்கிட்டயும் மன்னிப்பு கேட்க வேண்டாம்.
இப்படி சொதப்பிட்டேன பாரதி, இப்ப என்னம்மா பண்றது?
ஒரு உதவி பண்ணணும்.
என்ன பண்ணணும்?
அந்த பொண்ணு பேர் என்னப்பா?
எந்த பொண்ணுமா?
அதான் கதிருக்கு பாத்திருக்காங்களே அந்த பொண்ணு.
அக்கா, அவ பேரு மலர்விழி.
ஆ, யாருக்கும் தெரியாம தேவியையும் மலர்விழியையும் மீட் பண்ண வைக்கணும். அதுக்கு நீங்க தான் ஏற்பாடு பண்ணணும். என்னப்பா, என்ன யோசிக்கிறீங்க?
இப்பதாம்மா சோமுகிட்ட சண்டை போட்டுட்டு வர்றேன்.
அப்படியா? இருந்த ஒரு வழியும் க்ளோஸ் ஆயிடுச்சா?
பாரதி, என்ன பிளான்னு விவரமா சொல்லுமா.
எப்படியாவது மலர்விழியும் தேவியையும் மீட் பண்ண வைக்கணும்.
மீட் பண்ண வச்சு
எப்படியோ மலர்விழி இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்க கூடாது. அதான் பிளான்.
நல்லா இருப்பமா, அதை செய். வீட்டுக்கு தான் போக முடியாது. மலர்விழி வேலை பார்க்குற அந்த ஆபீஸ் எனக்கு தெரியுமே.
ஆஃபீஸ் வேண்டாம்ப்பா, எங்கேயாவது வெளியே மீட் பண்ண வைக்கணும். முடியுமாப்பா?
வெளியிலன்னா ஆ, மலர் ஆபீஸ் போயிட்டு பஸ்ஸில் தான் வருவா. பஸ்ஸில் இருந்து நடந்து வீட்டுக்கு போற வழி எனக்கு தெரியுமா.
ஆ, நல்லதா போச்சுப்பா. நாளைக்கு மலர்விழி ஆபீஸ்ல இருந்து வரும்போது தேவியையும் மலர்விழியும் சந்திக்க வைக்கணும்.
ம்,
தேவி கதிர் மேல எவ்ளோ அன்பு வச்சிருக்கானோ, தேவி கதிரோட குழந்தைய சுமந்துகிட்டு இருக்கா. இன்னும் கொஞ்ச நாள்ல கதிரோட குழந்தைக்கு தேவி அம்மா ஆக போறானோ மலர்விழிக்கு தெரிஞ்சா மலர்விழி இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்க மாட்டான்னு நான் நம்புறேன். எனக்கு நம்பிக்கை இருக்கு. அதான்ப்பா, எப்படியாவது கதிருக்கும் சோமு அங்கிள்க்கும் தெரியாம தேவியையும் மலர்விழியையும் சந்திக்க வைக்கணும். அதுக்கு நீங்க தான்ப்பா ஏற்பாடு பண்ணணும். முடியுமா?
கண்டிப்பா செய்யறேம்மா. தெரிஞ்சோ தெரியாமலோ இந்த பிரச்சனைக்கு நானும் ஒரு காரணமாயிட்டேன். அதை நானே சரி பண்றதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. நான் ஏற்பாடு பண்றேம்மா, கண்டிப்பா ஏற்பாடு பண்றேன்.
ம்
நல்ல ஐடியா பாரதி. தேவியை பார்த்தா அந்த பொண்ணு மனசு இறங்கிடுவா. எந்த பொண்ணுமே இன்னொரு பொண்ணு வாழ்க்கைய பறிச்சுக்க நினைக்க மாட்டாங்க.
ம்
பயத்துல அப்பா சொதப்பாம இருக்கணுமே.
அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பது இல்லையே.
ஏங்க இப்ப என்ன சண்டைக்கா போப் போறீங்க? சினிமால வர வீரவசனம் மாதிரி பேசிட்டு இருக்கீங்க. சமாதானத்துக்கு தானே போறீங்க?
இது பாரதியாரோட பாட்டுடி, சினிமா வசனம் இல்ல. அதுக்கு தாண்டி படிச்சவளா பார்த்து நான் கட்டியிருக்கணுங்கிறது.
மைதிலி அம்மா மாதிரியாப்பா?
சிதம்பரம், இன்னும் மூணு நாள் இருக்கு. நீ ஏன் டென்ஷன் ஆற? எப்படியாவது இந்த கல்யாணத்தை நடத்தாதபடி நிறுத்திடலாம்.
எப்படிடா, எப்படி நிறுத்துவ?
எப்படியோ எப்படியோ நிறுத்திடலாங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. அது விஷயமா தான்டா யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
இந்தாங்க. மாமாவுக்கு நீங்க தான் ஐடியா கொடுப்பீங்க. இந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு ஏதாவது ஒரு ஐடியா கொடுங்களேன்.
ஐடியா தானே, காஃபியை குடிச்சா வந்துடும். Coffee super, ஆனால் ஐடியா தான் வரமாட்டேங்குது. எப்போதும் சும்மா அள்ளி போடுவேன், ஆனால் இந்த விஷயத்தில் எனக்கு ஒன்றுமே வரமாட்டேங்குதே.
ஆ, நான் வேணா இன்னும் ஒரு காஃபி கொண்டு வரட்டுமா?
போதுமா போதும். மூணு கப்பு காப்பி குடிச்சிட்டாங்க, ஒரு ஐடியாவும் வரல. உன்னாலெல்லாம் கல்யாணத்தை நிறுத்த முடியாதுடா. கல்யாணம் நிச்சயமா நடக்கும். கல்யாணத்துல போய் காப்பி குடிச்சிட்டு வா போ.
பாரதி.
ஆ, பாரதி வந்துட்டா.
அப்பா கிட்ட பேசிட்டேன் மாமா. நாளைக்கு அந்த பொண்ணு வேலைக்கு போயிட்டு வரும்போது தேவி அவளை மீட் பண்ண வைக்கணும். தேவி மனசு விட்டு மலர்விழி கிட்ட பேசினா போதும். அவளும் ஒரு பொண்ணு தானே. இந்த கல்யாணம் பழி வாங்கறதுக்கு தானே புரிஞ்சுட்டா கல்யாணத்துக்கு ஒத்துக்க மாட்டா. அதுக்கப்புறம் கல்யாணம் நின்னு போயிடும். எனக்கு நம்பிக்கை இருக்கு மாமா.
சூப்பர் ஐடியா பாரதி. இப்படித்தான் இப்படித்தான் ஒரு ஐடியாவை நான் ட்ரை பண்ணிக்கிட்டே இருந்தேன். நீ சொல்லிட்ட. நீ சொன்னா என்ன, நான் சொன்னா என்ன, நமக்கு வேணுங்கிறது பாசிட்டிவ் ரிசல்ட்.
என்னடா ரிசல்ட்? எல்லாமே அந்த பொண்ணுக்கு தெரிஞ்சுதானே நடக்குது. என்ன உளறிட்டு இருக்க? தேவி புதுசா என்ன சொல்ல போறா? போங்கடா, எல்லாம் முடிஞ்சு போச்சுடா. டயத்தை வேஸ்ட் பண்றீங்க, போங்கடா போங்கல்ல.
மாமா, தேவி அந்த பொண்ணு பார்த்தா ஒருவேளை அவ மனசு இறங்கி.
என்னம்மா பேசிட்டு இருக்கிற? எவனுக்காக ரூம்ல கதவை சாத்திக்கிட்டு கொலை பட்டினி கிடந்தாலோ அவனே தேவி பத்தி கவலைப்படாம ரெண்டாம் கல்யாணத்துக்கு ரெடி ஆயிட்டான். சம்பந்தமே இல்லாத பொண்ணு, அவகிட்ட தேவி பேசி என்ன ஆக போகுது? எல்லாம் முடிஞ்சு போச்சுப்பா. இதை பத்தி பேசி பிரயோஜனம் இல்லை. வேடிக்கை தான் பாத்துக்கிட்டு இருக்கணும்.
மாமா, நீங்க மனசு விட்டுட வேண்டாம். முயற்சி பண்ணி பார்க்கலாம். எல்லாமே தெரிஞ்சு என்னமோ நடக்கட்டும்னு எப்படி மாமா சும்மா இருக்க முடியும்?
அம்மா, நீ என்ன பண்ணாலும் தேவி ஒத்துக்கணுமேம்மா. ஒத்துக்க மாட்டாவோ?
தேவி ஒத்துக்கிட்டாலும் நீ ஒத்துக்க மாட்ட போல இருக்கே. தேவியை ஒத்துக்க வைக்க வேண்டியது பாரதியோட பொறுப்பு. நீ சும்மா இருந்தா அதுவே போதும்.
அதான்டா இப்ப என்னால முடியும். சும்மா தான் இருந்தாகணும். ஒண்ணுமே செய்ய முடியாத கையால் ஆகாதான தான் நின்றுட்டு இருக்கேன் நானு.
என் பொண்ணு வாழ்க்கையோட ஆசை நாசமானதை பத்தி அவ துடிக்கணும், அதை பார்த்து நான் துடிச்சு சாகணும். இதான உங்களோட ஆசை? நடக்கட்டும்டா, அதே மாதிரி நடக்கட்டும்.
மாமா, நீங்களே இப்படி பேசினா எப்படி மாமா? நீங்க இருக்கிற தைரியத்துல தான் நாங்களே ஏதோ முயற்சி பண்றோம். நம்பிக்கையை விட்டுட வேண்டாம் மாமா.
ஆமாண்டா சிதம்பரம், நீ கலங்கிட்டா எல்லாமே கெட்டு போயிடும். இன்னும் மூணு நாள் இருக்கு. I mean seventy two hours.
நீ என்னமோ சொல்ற, எனக்கு நம்பிக்கை இல்லடா. நான் மட்டும் இல்ல, தேவியும் நம்பிக்கை இழந்துட்டா. நீங்க ஏதோ உங்க திருப்திக்கு ட்ரை பண்ணி பாருங்க. எனக்கு ஒண்ணு நடக்கணும்னு தோணல. விதி விட்ட வழிடா, விதின்னு ஒண்ணு இருக்குதுல்ல. பாரதி, எனக்கு என்னமோ சொல்லணும்னு தோணுது. எதுக்கும் எல்லாத்துக்கும் நீ தயாரா இருமா. என்னால் இதுக்கு மேல தாக்கு பிடிக்க முடியும்னு தோணல. எவ்வளவு ஆசை வச்சிருந்தேன் என் குழந்தைகளை பத்தி. என் பொண்ணோட வாழ்க்கையே இப்படி நிர்மூலமான அப்புறம் நான் இன்னும் ரொம்ப நாள் இருப்பேன்னு தோணலம்மா. என் பொண்ணு அம்மா இல்லாம வளர்ந்த மாதிரி அப்பா இல்லாம வாழட்டும். அம்மா இல்லாத குறைய தீக்க நான் இருந்து காப்பாற்றுவேன்னு நினைச்சேன். விதி வேறு விதமா நினைச்சிருக்கு.
சோமு பொண்ணுங்களும் வர, அந்த அம்மா கதிரோட வர, கதிருக்கு சோமுவோட பொண்ணு மலர்வெளியை பார்த்து சம்பந்தம் பேசி முடிச்சிட்டு போயிட்டாங்க. சம்மந்தி நடராஜனும் மாப்பிள்ளை சந்தோஷம் கதிர் தம்பி மேல போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க. அதனாலதான் எனக்கே அந்த நாடகம் தெரிஞ்சுது. கதிர் தம்பி உன்னை ஏமாத்திட்டு ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்க போறதா கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கல்ல, போலீஸ் விசாரணை நடத்தி கதிரோட அம்மாவை போலீஸ் ஜீப்புல கொண்டு போயிட்டாங்க. பொண்ணு கொடுக்குறேன்னு சொன்ன சோமையும் தூக்கிட்டு வந்துட்டாங்க. என் வீட்டுக்கு வந்து என்னையும் என்னடா புரோக்கர் வேலையை பாக்குறேன்னு தரத்தாருன்னு இழுத்து ஜீப்புல கூட்டிட்டு போயிட்டாங்க. பாரதிக்கு விஷயம் தெரிஞ்சு உங்க அப்பாவை கூட்டிட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்தா.
ஆ, தேவி, இந்தடா காஃபி. ஆ, சரி, ஒரு ஆப்பிள் கட் பண்ணி கொண்டு வரேன், சாப்பிடுறியா?
வேண்டாம்.
ஆ, கொஞ்சோண்டு பால் கொண்டு வரேன், அதையாவது குடிடா.
சிவகாமி, பசிங்கிறது வயிறு சம்பந்தப்பட்டது மாத்திரம் இல்லை, மனசையும் சேர்த்து சம்பந்தப்பட்டது. இப்போ தேவிக்கு பசித்தாலுமே அது தெரியாது.
தேவி, உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்.
தேவிமா, நீ எதுவுமே பேச வேண்டாம், இப்படியே மௌனமா இரு. ஆனா நீ பேச வேண்டிய ஆளே வேற, அங்க நீ பேசித்தான் ஆகணும். பாரதி சொல்றத கொஞ்சம் கவனமா கேளு. பாரதி சொல்லு.
தேவி, கதருக்கும் மலர்விழிக்கும் புதன்கிழமை கல்யாணம் பண்றதா டிசைட் பண்ணிட்டாங்க.
தேவி, நீ இப்படி ரியாக்ட் பண்ணாம இருந்தா அதுக்கு ரெண்டு காரணம் தான் இருக்க முடியும். ஒன்று, நீ எக்ஸ்ட்ரீம் சோகத்தில் இருக்கணும். இல்லை எது நடந்தாலும் சரின்னு நடக்கிறத ஏற்றுக்கிற பக்குவத்தில் நீ இருக்கணும். அநேகமாக பக்குவம் வந்ததாக தான் நான் நினைக்கிறேன்.
தேவி, இந்த கல்யாணம் நடக்க கூடாது.
அதாவது நடக்க விடக்கூடாது.
கடைசியா ஒரே ஒரு முயற்சி.
தேவி, ரொம்ப சிம்பிள். கதிர் கல்யாணம் பண்ணிக்க போற அந்த பொண்ணு பேர் என்ன? ஆ, மலர்விழி. அதுகிட்ட நீ மனசை விட்டு பேசணும். அவ மனசு கரையிற மாதிரி நீ சென்டிமெண்டா பேசினா ப்ராப்ளம் சால்வ். இந்த கல்யாணம் நடக்காது. ஐடியா மட்டும்தான் பாரதி இது, அதை சரியா செயல்படுத்த வேண்டியது நீதான்.
பாரதி சொல்றத கேளு செல்லம், கல்யாணம் நடக்க விடாம நிறுத்திடலாம்.
தேவிமா, முடியாதுன்னு மட்டும் சொல்லிடாத. கடைசியா ஒரே ஒரு ட்ரை, கண்டிப்பா ஒர்க் அவுட் ஆகும்.
ம், சரி. கல்யாணத்தை நிறுத்திட்டா அதுக்கப்புறம்?
முதல்ல கல்யாணத்தை நிறுத்துவோம், அடுத்து என்னன்னு யோசிப்போம்.
ம்.
தேவி ப்ளீஸ், நாளைக்கு நீ மலர்விழிக்கிட்ட போய் பேசுறதுலதான் எல்லாமே இருக்கு. உன் மனசுல இருக்கிறதெல்லாம் கொட்டு. உன்னோட வலி வேதனை எல்லாத்தையும் சொல்லு. அழுதா கூட தப்பு இல்ல.
அந்த பொண்ணு யாரு?
அ- அ- அதான்டா மாப்பிள கட்டிக்க போற பொண்ணு, பேரு மலர்விழியாம்.
அந்த பொண்ணு எனக்கு யாரு?
உனக்கு யாருன்னா கல்யாணம் நடந்துட்டா சக்களத்தி. ஆனா கல்யாணம் நடந்தா தானே.
இல்ல, இப்போ யாரு?
தேவி, அவ யாரோதான், யாருன்னே தெரியாதவ கிட்ட நீ கெஞ்சறது தப்புதான். ஆனா இப்போ உன்னோட வாழ்க்கை எதிர்காலம் அவகிட்ட தான் இருக்கு.